ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆபத்தான புலியும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு கொரில்லாவும் நேருக்கு நேர் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இப்படிப்பட்ட ரெண்டு மிருகங்களும் நேருக்கு நேர் மோதுனா அந்த சண்டை பயங்கரமாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு மிருகங்களுமே ஒரு பயங்கரமான வலிமை மிக்க மிருகங்கள். இந்த ரெண்டு மிருகங்களை யார் ஜெயிப்பான்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கோபம் அடைஞ்ச கொரில்லா எவ்வளவு பெரிய விலங்கை கொல்லக்கூடாது. அப்படி இந்த போட்டியில யார் ஜெயிப்பான்னு சொல்லணும்னா இது ரெண்டுக்குள்ள முக்கியமான விஷயங்கள் நிறைய பார்க்கணும். அதாவது வேகம், உடல் அமைப்பு, நுண்ணறிவு, இந்த மாதிரி பல விஷயத்தை ஆராய்ஞ்சா மட்டும்தான் அதுல யார் ஜெயிப்பான்னு கரெக்டாக சொல்ல முடியும். முதல்ல இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு ஒப்பிட பார்ப்போம். ஒரு கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 400 பவுண்ட் எடை வரைக்கும் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 5 அடி உயரம் கொண்ட ஒரு மிகப்பெரிய உயிரினம் அது. புலிகளை பொறுத்த வரைக்கும் கொரில்லாக்களோட உண்மையிலேயே குட்டையானது. ஒரு புலியோட அதிகபட்ச உயரம் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி தான் இருக்குமா. ஆனால் இருந்தாலும் அதோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 பவுண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 12 அடி வரைக்கும் நீளமா இருக்குமா. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கொரில்லாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புலிக்கும் சண்டை ஒரு பயங்கரமா இருக்கும். எடைகளை பொறுத்த வரைக்கும் கொரில்லாவோட புலிகள் தான் அதிகமா இருக்கு. இருந்தாலும் ஒரு கொரில்லாவோட உடல் அமைப்பு ரொம்ப உறுதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். ஏன்னா ஒரு வேகம் சண்டையில ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படும். கொரில்லா பொறுத்த வரைக்கும் ஸ்வீப் நக்கில் வாக்கிங்கிற பயன்படுத்தி கைகளை தரையில ஊண்டி ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 25 மைல் வேகத்துல ஓட முடியுமா. அதே சமயம் ஒரு புலியை பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 40 மைல் வேகத்துல ஓடக்கூடியது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 25 அடிக்கு மேல தாவக்கூடியது. வேகத்தை பொறுத்த வரைக்கும் புலிகள் அடிக்க முடியும். அடுத்து கடிசக்தி. ஒரு சண்டையில கடிசக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கொரில்லாவும் சரி புலியும் சரி தன்னோட கடிசக்தியை முதன்மையா பயன்படுத்தும். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1300 பேசி அளவுக்கு ஒரு மிக கொடூரமான ஒரு கடிசக்தியை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 2 அங்குலம் நீளமுள்ள ஒரு மிகப்பெரிய கோரை பற்களையும் வச்சிருக்கு. ஒரு புலியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 பேசி அழுத்தத்துல கடிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 3 அங்குலம் நீளமுள்ள கோரை பற்களையும் வச்சிருக்கு. கடிசக்தியை பொறுத்த வரைக்கும் கொரில்லாக்கள் தான் ஒரு சிறந்த கடிசக்தி வச்சிருக்கு. ஆனா அதே சமயம் புலிகளுக்கு ஒரு பயங்கரமான கோரை பற்கள் இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள போர் திறனை பத்தி பார்ப்போம். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் தான் உடல் எடை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிக உள்ள எடையை கூட தூக்கக்கூடியது. இந்த அளவுக்கு அதோட உடல் அமைப்பு ரொம்ப ரொம்ப வலுவா இருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட கைகளுக்கு ஒரு பயங்கரமான சக்தி இருக்கு. மனிதர்கள் போலவே கைகளை பயன்படுத்தி பயங்கரமா தாக்குமா. அது மட்டும் இல்லாம அதோட கடிதிறன் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். புலிகளை பத்தி சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தானது, கொடூரமானது. பதுங்கி இருந்து அது எவ்வளவு பெரிய இரையா இருந்தாலும் சரியா கடிச்சு கொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதோட சுவைப்பு மூலமா ஒரு எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் சரி ஒரே அடியில சுருட்டக்கூடியது. தன்னோட எதிரியை எங்கே கிடைக்கும்னு சரியா முடிவு பண்ணி தான் எதிரி சாகிற வரைக்கும் சரியா கடிச்சு ஒரு கொல்லக்கூடியது ஒரு பயங்கரமான புலி. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ஒரு கொடூரமான சண்டையில யார் ஜெயிப்பா? ஒரு கொரில்லா என்னதான் ஆபத்தானதா இருந்தாலும், வலுவான உடலமைப்பு வச்சு ஆக்ரோஷமா இருந்தாலும், தான் உடல் எடையை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமான எடையை தூக்கி கொண்டு அடிக்கக்கூடியதா இருந்தாலும் இந்த சண்டையில ஒரு புலி கொரில்லாவை கொன்னு போட்டுரும். அதுவும் ஒரு புலி ஒரு கொரில்லாவை பதுங்கி இருந்து தாக்குச்சுன்னு வைங்களேன், ஒரு புலிக்கு கொரில்லாவை கொல்றதுக்கு ஒரு சில நிமிஷங்களே போதும். அதே நேரத்தில் நேருக்கு நேர் சண்டை போட்டா சண்டை கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். இருந்தாலும் புலிகள் தான் ஜெயிக்கும். கொரில்லா என்னதான் வலுவா இருந்தாலும் ஒரு புலி கிட்டத்தட்ட 600 பவுண்டு வேகத்துல அறையுமா. இந்த அறையை எந்த ஒரு பெரிய மிருகமே தாக்கு பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுக்க முழுக்க ஒரு சைவ உண்ணிகள், வேட்டையாடி பழக்கம் இல்லை. ஆனா புலிகள் அப்படி இல்லை. உலகத்தோட மிக கொடூரமான ஒரு வேட்டையாடல்கள். பிறந்ததுல இருந்தே வேட்டையாடுறது ரத்தத்திலேயே ஊர்னது. அது மட்டும் இல்லாம வேட்டையாடுறதுக்கும் கொல்றதுக்குன்னே பிறக்கப்பட்டது ஒரு புலி. ஒருவேளை ஒரு கொரில்லா புலியோட முக்கியமான பகுதியில பிடிச்சி உடைச்சா மட்டும் வேணா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு காரணம் புலியோட வேகம் மற்றும் சுறுசுறுப்பு. அவ்வளவு சாதாரணமெல்லாம் ஒரு புலிகளை பிடிச்சி கால்கள் உடைக்க முடியாது. உண்மையிலேயே இந்த சண்டை பயங்கரமா தான் இருக்கும். புலிகளுக்கும் கண்டிப்பா பெரும் காயங்கள் ஏற்படும். இருந்தாலும் கடைசியில ஒரு புலி தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.